வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி நாங்கள் என்னது சமையலுக்கு எடுத்திருக்கோம்னா, நாங்கள் இன்றைக்கி குடலை குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். இப்போ குடலை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிருவோம். இது இப்போ என்ன குடல்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆட்டு குடல் தான் எடுத்துருக்குறோம். இதை வந்து வெந்நீரில் வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டு பொடுசு பொடுசாக கட் பண்ணிக்கிருவோம். அப்போ தான் குழம்புக்கு செமையாக இருக்கும். இப்போ குடலை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் வெந்நீர் போட்டிருந்தேன். வெந்நீர் சூடாகிட்டு இப்போ இறக்கிக்கிருவோம்.
பையன் பார்த்து.
இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கிருவோம்.
அதான் நூற்றம்பது ரூபா ஒரு குவாட்ரு.
இப்போ குடலை நம்ம கடையில் இருந்து வாங்கிட்டு வந்து ஆட்டு குடலை பச்சை தண்ணியில் கழுவிக்கிட்டு இப்போ வெந்நீரில் போட்டுருவோங்க.
நூற்றி
நம்ம பச்சை தண்ணியில் கழுவிட்டு இப்போ வெந்நீக்கில் போட்டுக்கிருவோம். போட்டிருக்கோம் பாருங்கள், வெந்நீரில் போட்டால் இப்படி வந்துடும். நம்ம குடலை க்ளீன் பண்ணிக்கிற வேண்டியதான்.
இன்னும் கொஞ்சம் ஊற வைங்க.
சில பேர் வந்து இதோடையே போடுவாங்க, தோலை உரிக்காமல். நாங்கள் வெந்நீரில் வச்சு முக்கி எடுத்துருவோம். எடுத்துட்டு தான் நாங்கள் குழம்பு வைப்போம்.
வெளிச்சு இது சில வீட்டில் வெட்டி போடுவாங்க. நாங்கள் சுத்தமாக எடுத்து வெந்நீரில் போட்டு நாங்கள் எடுத்து சுத்தமாக ஆக்கி நல்லா சொல்லி சாப்பிடணும்.
ம்.
உரிக்கிற தண்ணி நல்லா இருந்துட்டு அது உரிக்காத தண்ணியை.
இப்போ சின்ன வெங்காயத்தை நம்ம உரித்து தண்ணியில் போட்டிருக்கோம். இப்போ அலசி எடுத்துட்டு நம்ம பொடுசு பொடுசாக கட் பண்ணிக்கிருவோம். சின்ன வெங்காயம் ஏன் சேர்க்கணும்னா நம்ம குடல் குழம்புக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறோம். நீங்கள் பல்லாரியும் சேர்த்துக்கணுன்னா சேர்த்துக்கோங்க.
போதும், ஒரு அஞ்சு மிளகா மட்டும் உரப்புக்கு. ம் லாஸ்ட்டில் வதக்கி போடுறது தானே, அதை விட போட்டு விட்டுற வேண்டியது. இஞ்சி பூண்டு போடுறோம்ல,
அப்படி அமுக்கு இப்போ வரும்போது வருதா? அதுதான் கால் பண்ணு. இதுதான்
இதெல்லாம் குழஞ்சிட்டு நல்லா. இப்போ நாங்கள் குடலை வெட்டிக்கிட்டு இருக்கோம் பாருங்க. எண்ணெயை வச்சு நல்லா நாங்கள் கழுவி எடுத்துட்டோம். அதுக்குள்ளே உள்ள மாங்காய் புள்ள இன்னமும் நாங்கள் வெட்டி எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பில் வச்சு நாங்கள் தாளிச்சிட்டு எப்படி ரெடி பண்ணுறோம் குடல் குழம்புன்னு தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இப்போ குடலை வெட்டியாச்சு, நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடுவோம். ஆனால் கொழுப்பு சத்து அதிஞ்சது.
நெய்யாக மிதக்குதுன்னே.
ம்
சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு.
தண்ணி சொல்லி ஆ.
இப்போ நம்ம குடல் குழம்புக்கு வந்து கருகப்பட்டை, ஏலக்காய், அன்னாச்சி பூவு, பெருஞ்சீரகம், கசகசா இதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கிடுவோம் அம்மியிலையே.
இப்போ இஞ்சி பூண்டு அரைச்சிக்கிருவோம். எடுத்துக்கிருவோம். காப்பி போட்டுக்கலாம்ல என்ன. இப்போ நம்ம கருகப்பட்டு அன்னாச்சி பூ ஏலக்காய் இது தாங்க சேர்க்குறோம் தாளிப்புக்கு. எண்ணெயெல்லாம் ஊற்றிட்டோம் நாங்கள். கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம சின்ன வெங்காயமும் பல்லாரி வெங்காயத்தையும் சேர்த்துக்கிருவோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்குறதுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிருவோம். அப்போ தான் வெங்காயம் நல்லா வதங்கி வரும். வெங்காயம் வந்து நம்ம பெரிய வெங்காயம் சேர்க்கும்போது சின்ன வெங்காயம் அதிகமாக சேர்த்தா அந்த குடல் வந்து டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லா ருசியாகவும் இருக்கும், ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இப்போ வந்து நம்ம மிளகா தக்காளி புதினாவை சேர்த்துருவோம்.
இப்போ நம்ம நல்லா தக்காளியை வதக்கி விட்டுருவோம். உரப்புக்கு வந்து நான் அஞ்சு மிளகாய் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் மிளகாய் எடுத்துக்கோங்க. இப்போ அம்மியில் அரைச்சி எடுத்த இஞ்சி பூண்டை சேர்த்துக்கிருவோம். இப்போ பாருங்க, நல்லா தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டுலாம் நல்லா பச்சை வாடை மாதிரி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கிளீன் பண்ணி வச்சிருக்கிற குடலை இதில் சேர்த்துருவோம். இப்போ நம்ம தாளிப்பில் வந்து குடலை ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டுருவோம். அப்போ தான் அந்த இஞ்சி சாறு உரப்பு எல்லாமே அந்த குடல்ல இறங்கும். நம்ம அம்மியில் அரைச்சி எடுத்து கழுவி எடுத்த தேங்காய் தண்ணியை சேர்த்துக்கிருவோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி நம்ம சேர்த்துக்கிருவோம்.
இஞ்சி கழுவுன தண்ணி.
இப்போ நம்ம தட்டை போட்டு நல்லா மூடிடுவோம். நல்லா அவிய விட்டுக்கிருவோம். அவிய விட்டதுக்கப்புறம் நம்ம பொடி சேர்த்துக்கிருவோம். இப்போ தட்டை போட்டு மூடிடுவோங்க. இப்போ வந்து நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம்னு சொல்லிடுறேன். இப்போ திறந்துக்கிருவோம். இப்போ தேங்காய், மசாலா பொடி, மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்துக்கிருவோங்க. அம்மியில் அரைச்சி எடுத்த கருகப்பட்டை, கசகசா எல்லாம் சேர்த்துருவோம்.
மட்டன் மசாலா பொடி சேர்த்துக்கிருவோம். அரைச்ச தேங்காய் சேர்த்துக்கிருவோம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிருவோம். இப்போ மசாலாலாம் சேர்த்தாச்சு. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கட்டியாக குழம்பு வர்ற டேச்சுக்கு நம்ம இறக்கிக்கிருவோம். இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம். தட்டை திறந்து பார்ப்போம். பாருங்க, நல்லா மண் சட்டியில் குடல் குழம்பு வெந்துக்கிட்டு இருக்குது. நல்லா வாசம் தூக்குதுங்க. இப்போ குடல் குழம்பு வத்தி வந்துருச்சுங்க. நம்ம இறக்கிக்கிருவோம். இறக்கி எல்லாரும் சாப்பிட்ருவோம். இப்போ புதினாவும் மல்லி இலையும் சேர்த்து விட்ருவோம். இப்போ இறக்கிடுவோம். இப்போ குடல் குழம்பு ரெடி ஆகிருச்சு. இப்போ சாப்பிட்ருவோம். இன்னும் கொஞ்சம் போட கம கம வாசத்தோட நாங்கள் குடல் குழம்பு வச்சுருக்கோம்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆட்டுக்கறி குடல் குழம்பு வச்சு பிள்ளைகளுக்கு எங்கள் அப்பா எங்கள் வீட்டுக்காரவங்க எல்லோரும் இருந்து சாப்பிட்றோம். ஆனால் பான் சிஸ்டர் மட்டும் வீடியோ எடுக்க விட்டதுனால அவங்கள பார்க்க வச்சு தின்னுக்கிட்டு இருக்கோம். அவங்க எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. உண்மையிலே அருமையாக இருக்குதுங்க. நீங்களும் இதே மாதிரி குடல் வாங்கி உங்கள் வீட்டில் சமைச்சு குடும்பத்தோடு சந்தோஷமாக சாப்பிடுங்க. இப்போ சூப்பராக இருக்குதுங்க, நல்லா ருசியாகவும் இருக்குது. நான் சாப்பிட்றேங்க.
இந்த குடல் குழம்புக்கும் இந்த சோறுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது குடல் குழம்பு.
சூப்பராக இருக்குங்க. இந்த குடல் குழம்பு இருந்தாலுமே மீன் குழம்பு இருந்தாலுமே எங்கள் வீட்டில் வச்சுருந்தோம்னா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். புட்டு வச்சாலுமே அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி எங்கள் வீட்டில் நல்ல மாதிரியே சாப்பிடுவோம் எல்லாருமே குடும்பத்தோடு இருந்து. இதே மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். குடல்லாம் நல்லா வெந்துட்டு பாருங்கள், நல்லா மாவு போல் வெந்துடும்.
என் மகா வீட்டுக்கு, என் மருமக வீட்டுக்கு வந்திருக்கேன். நேற்று நெத்திலி குழம்பு சாப்பாடு, இன்றைக்கி கறி ஆட்டுக்கறி, ஆட்டுக்கறி மெயினாக இருக்குது. நான் சாப்பிட்றேன்.
ஆட்டுக்கறி குடலுப்பா.
இன்றைக்கி குடல், ஆட்டுக்கறி குடல் சாப்பாடு ஒரு கோப்பை சோறு தின்றுருக்கேன். இப்போ மருமக சோறு போட்டு என் மகா இருக்கா, என் மருமக கறி அள்ளி தந்திருக்கா, நல்லா இருக்கு. இந்த சாப்பாடு என்றைக்கும் எனக்கு கிடைக்கணும். நூறு ஆண்டு வாழ்வோம் நாங்கள். இதே மாதிரி கிடைக்கணும் எனக்கு.
உண்மையிலேயே குடல் குழம்புங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நீங்கள் பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்ருப்பீங்க. நாங்கள் அதே மாதிரி ருசியை நாங்கள் எங்கள் வீட்டில் சமைச்சு அம்மிலேயே அரைச்சி பக்குவமாக நாங்கள் சமைச்சு குடும்பத்தோடு சந்தோஷமாக சாப்பிட்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
நான் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
எல்லாத்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.
நாங்கள் லாட்ஜுக்கு போக போகிறோம், பீச்சுக்கு போக போகிறோம்.